Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, தூத்துக்குடி தொழிலதிபர் கிரகத்துறை அவர்களுடைய பிறந்த நாள். அவரும் அவருடைய குடும்பத்திலும் அவர் செய்து வருகின்ற தொழில் ஸ்தாபனங்கள் உப்பளம் எல்லாமே சீரும் சிறப்புமாக நடைபெறவும், அவர் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளிலும் பகவானுடைய அருள் கடாட்சம் பொங்கி ததும்பி பூரணமாக இருக்கணும். அவருடைய குழந்தைகள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வரணும். அதேபோல் அவர்கள் செய்து வருகின்ற தொழில் ஸ்தாபனங்கள் மென்மேலும் வளர்ந்து சிறக்க அருள் புரிய வேண்டும். அடுத்தபடியாக பெங்களூர்லேருந்து கருணாகரன் அவருடைய மகள் அபிவதா அவங்களுடைய பிறந்த நாள். அவங்க அப்பா கருணாகரன் ரொம்ப காணிமடத்தோடு எப்பவும் இணைந்திருக்கக்கூடியவர். எனவே அந்த குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்கவும் நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். அபிவரா அவர்கள் நல்ல முறையில் படித்து மேல் படிப்பெல்லாம் படித்து அவர் நினைத்த துறையில் வேலை கிடைக்க அருள் புரிய வேண்டும். அடுத்தாப்புல கோயில்பட்டி பாக்கியராஜ் கிருஷ்ணன் அவர் இந்த விமானத்தில் பணியாற்றி கொண்டிருந்தார். ஒரு விபத்து காரணமாக அவருடைய காலெலாம் ரொம்ப அடித்து இப்போ சைக்கிள் பை பைக்கில் உள்ளவன் முடிச்சுட்டு முட்டிட்டான். அது பெரிய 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 நோ பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவர் பூரண சுகம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ நம் பெருமானுடைய திருவடி வேண்டுகின்றோம். அதுபோல் பாண்டிச்சேரி திரு உதயசங்கர் அவருடைய மகன் ஹரிபரன் இது இருதயில் ச இருதயத்தில் சற்று வலுவடைந்திருக்கிறது.
இவருக்கு தான் வலுவடைஞ்சிருக்கு உதயசங்கர் ஹரிகரன் வந்து மகன்.
தந்தை உதயசங்கருக்கு தான் இதயம் சற்று வலுவிழந்து இருக்கிறது. அதெல்லாம் பகவான் கூடவே இருந்து வழி மூலியமாக இருந்து அதை சரி செய்து பூரண சுகம் பெற்று பல்லாண்டு வாழ அருள் புரிய வேண்டும். இதுவே எங்கள் பிரார்த்தனை. பிரார்த்தனை ஏற்று அருளை வேண்டுகின்றோம். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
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 வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.